Meezan டிவியின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம். முதற் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி மனித ஒழுக்கம் எவ்வளவு முக்கியமோ அதே போல ஊடகத்திற்கான ஒழுக்கமும் முக்கியம். hiru டிவிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்பால ஒரு முறைப்பாடு வழங்கப்பட்ட சம்பவம் தான் அது. இந்த சம்பவம் குறித்து போலீஸ் ஊடக பேச்சாளர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, hiru தொலைக்காட்சி வந்து உண்மைக்கு புறமான செய்திகளை, உறுதிப்படுத்தாத தகவல்களை தொடர்ச்சியாக ஒளிபரப்பு செய்வதன் காரணமாக பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுவதாக கூறி இதுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை அடங்கிய ஒரு கடிதத்தை வந்து டிஆர்சி ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இதுல சொல்லப்பட்ட விஷயங்கள்ல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசுக்கும் hiru டிவிக்கும் இடையே தொடர்ச்சியான மோதல் நிலை உருவாகி இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்குது. டிஆர்சி ஆணைக்குழு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு. இவங்க தான் வந்து ஒளிபரப்புவதற்கான உரிமங்களை கொடுக்கிறவங்க. உரிமங்களை வழங்குறது போல அந்த உரிமங்களை ரத்து செய்வதற்கான அதிகாரமும் அவங்களுக்கு இருப்பதனால இப்போது போலீஸ் தரப்புல வந்து இந்த முறைப்பாடு வழங்கப்பட்டிருக்குது. எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, தவறான தகவல்களை, உண்மைக்கு புறமான தகவல்களை சமூகத்துல கொண்டு செல்வதனால பல்வேறு பிரச்சனைகள் உருவாகுது அப்படின்னு ஒரு விஷயம்தான் அந்த கடிதத்துல கோடிட்டு காட்டப்பட்டது. இப்போது hiru தெரண போன்ற ஊடகங்கள் வந்து அரசுக்கு எதிராக முன்முறமாக செயற்படுவது கண்டறியப்பட்டிருக்குது. கடந்த சூறாவளியும் முன்கூட்டியே இந்திய ஊடகங்கள் செய்தி சொன்னது, அரசுக்கு தகவல் சொன்னது. ஆனால் அரசு கண்டுகொள்ளல, மக்களை மக்கள் இறப்பதற்கான காரணமாக இருந்தது என்ற பல்வேறு விஷயங்களை வந்து சமூகத்துல விதைக்க ஆரம்பிச்சாங்க. அதையே எதிர்கட்சியினரும் வந்து பிடிச்சு கொண்டு துள்ள ஆரம்பிச்சாங்க. hiru தெரண போன்ற ஊடகங்கள் வந்து என்ன தாளத்தை போடுறாங்களோ அந்த தாளத்துக்கு ஏற்ப எதிர்கட்சியினர் இப்போது ஆட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சில தினங்களுக்கு முன்னால மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்படுத்திய ஒரு விஷயம் தான் வந்து NPP பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியை அடிச்சார்ன்ற ஒரு ஒரு பொய்யான செய்தியை பரப்புரை செய்ததற்கு பிற்பாடு எதிர்கட்சியினர் பயங்கரமாக கொதிக்க ஆரம்பிச்சாங்க. நேற்றைய தினம் கூட நாமல் ராஜபக்ஷ அவங்க சொல்லி இருந்தாரு, ஒரு npp அரசுக்கு கீழே ஒரு போலீஸ் அதிகாரி அடி வாங்கி சேவையாற்றுவது என்பது போலீஸ் மா அதிபர் வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதே போலீஸ் அதிகாரிய ஏன் கைது செஞ்சாங்க, இப்போது ஏன் பணி நீக்கம் செஞ்சாங்க அப்படின்னு ஒரு விஷயம் எல்லாம் நாமல் ராஜபக்சேக்கு தெரியாமல் அல்ல. இன்னும் hiru தொலைக்காட்சி வந்து இந்த செய்தியை ஒளிபரப்பு கொண்டுதான் இருக்கிறாங்க. இங்க வெக்கப்பட வேண்டியது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை சொல்றவங்க தான். ஏன்னு கேட்டா, பொன்சேகாவை ஜம்பர் உடுக்க வச்சு சிறையில உட்கார வச்சவங்க ஏன் அப்போது வெக்கப்படல? தனது வீட்டு நாயை வளர்க்கறதுக்கு ஒரு இராணுவ வீரரை நியமிச்சவங்க ஏன் வெக்கப்படல? ஒரு சமுர்தி அதிகாரியை வந்து மாடு கட்டுகின்ற கயிற்றால மரத்துல கட்டி அழகு பார்த்தவங்க யாரு வெக்கப்படணும்? வெக்கம் உள்ளவங்களை தானே வெக்கப்படணும். சரி, அது அப்படி இருக்கட்டுமே. hiru தெரண போன்ற ஊடகங்கள் வந்து கடந்த காலங்கள்ல எவ்வகையான இனவாத கருத்துக்களை, மதவாத கருத்துக்களை இந்த நாட்டுல உண்டு பண்ணி என்னென்ன கலவரங்கள் எல்லாம் உண்டு பண்ணாங்கன்றது பெரிய ஒரு பட்டியலே நமக்கு பார்க்க கிடைத்தது. குறிப்பாக சிறுபான்மையினர் ஒரு தவறு செஞ்சிட்டா அதுக்கு மதச்சாயம் போட்டு இனச்சாயம் போட்டு அந்த இனத்துக்கு எதிராக வன்மங்களை கக்கி ஏதோ ஒரு வகையில பல்வேறு இனக்கலவரங்களை உண்டு பண்ணுகின்ற பல்வேறு செயல்களை செஞ்சு வந்திருக்கிறாங்க. ஜஹ்ரான் என்ற ஒரு படுபாவி செய்த ஒரு குற்றத்தை மதத்தின் மீதும் முழு இனத்தின் மீதும் திணித்து அந்த இனத்தையே மதத்தையே ஓரங்கட்டுகின்ற பணியை இந்த ஊடகங்கள் செஞ்சிருந்தது. இந்த நாட்டுல அப்பன் செய்த குற்றத்துக்கு கூட பிள்ளைய தண்டிக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது எவனோ ஒரு கபோதி செய்த வேலைய ஒரு இனத்தின் மீதும் மதத்தின் மீதும் திணித்து அந்த மதத்தையும் இனத்தையும் ஓரங்கட்டுகின்ற பணிகளை இந்த ஊடகங்கள் கடந்த காலங்களில் செய்ததையும் பார்க்க முடிந்தது. மலட்டுத்தன்மை உண்டாக்குற உணவு, மலட்டுத்தன்மை உண்டாக்குன்ற ஆடை அப்படின்னு சொல்லி விஞ்ஞானத்துக்கே சம்பந்தம் இல்லாத விஷயங்களை கொண்டு சேர்த்து திகன கலவரங்களையும் அம்பார கலவரங்களையும் உண்டு பண்ணிய பெருமையும் இந்த ஊடகங்களை சாரும். டாக்டர் ஷாபியோட விஷயத்தை வந்து பூதாகரப்படுத்தியதும் இந்த ஊடகங்கள் தானே. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அழுத்கம இனக்கலவரத்துக்கு பின்புலமாக இருந்தது ஞானசார தேரருடைய உரை. அந்த உரையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தது யாரு? இந்த ஊடகங்கள் தானே. ஹிஸ்புல்லா அவங்களுடைய பல்கலைக்கழகம் அதை பற்றி என்ன வகையான பிம்பங்களை உருவாக்கினாங்க? கொரோனா தொற்று அப்படின்றது வந்து டபிள்யூஹெச்ஐ கருத்துப்படி அது ஒரு நோய். ஆனா இலங்கையில மட்டும்தான் இனவாத மதவாத தொற்றாக பார்க்கப்பட்டது. தெரண டிவியில வந்து சத்துருடைய பேட்டியில வந்து ஒரு பிஹெச்ஐ மற்றும் மஹிந்தானந்த அலுத்கமக உட்கார்ந்து என்ன பேசினாங்கன்றதெல்லாம் பார்த்தோம் தானே. தேசிய பாதுகாப்புக்கு முஸ்லிம்களும் தமிழர்களும் ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லித்தானே கோட்டாபய ராஜபக்சே ஜனாதிபதி ஆக்கினாங்க. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இவங்களுடைய மூலதனமே இனவாதமும் மதவாதமும் பொய்யும் புரட்டும் தான். இது இல்லைன்னா அவங்கள்ட்ட எந்த செய்தியும் கிடையாது என்ற அளவுக்கு தான் இந்த தொலைக்காட்சிகளுடைய நடவடிக்கைகள் இருக்கிறத பார்க்க முடியுது. கடந்த கால அரசெல்லாம் இவங்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்காம வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருந்தாங்க. பத்திர நெருப்புல நெய்ய வாக்குறவங்களாக இருந்தாங்க. இப்போது ஏதோ ஒரு வகையில npp அரசு இந்த ஊடகங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை வேணும் அப்படின்னு சொன்னது வந்து ஒரு ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இவங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை குறித்த நிறுவனம் எப்படி எடுக்க போகுது அப்படின்னு ஒரு விஷயம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழு நாடும் ஒன்றாக என்ற செயற்திட்டத்தின் கீழ் கடற்படையினர் தெற்கு கடற்பரப்புல மேற்கொண்ட சோதனையில சுற்றி வளைப்புல வந்து இருநூறு கோடி பொறுமதியான பதினோரு பொதிகள் அடங்கிய போதைப் பொருட்களை கைப்பற்றினாங்க. கூடவே ஐந்து சந்தேக நபர்களை கைதும் செய்தாங்க.
இவர்களுடன் இருந்த ஒரு செட்டலைட் ஒரு தொலைபேசியையும் கைப்பற்றினாங்க. இப்போது போதைப் பொருள் தடுப்பு பிரிவான போலீசாரிடம் வந்து இவர்களை ஒப்படைச்சிருக்கிறாங்க மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள சொல்லி. இருந்தாலும் இது யாரு, யாருக்காக, எங்கிருந்து வந்த அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் விசாரணையெல்லாம் தெரிய வரும். பொறுத்து பார்க்கலாம். இந்த விசாரணையில இதனுடைய முதலாளி, இதனுடைய ஓனர் யாரு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வரும். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிக முக்கியமான போதை வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்த மிக முக்கியமான போதை வர்த்தகர் குடு ரோஷான். பேரை பார்த்தாலே தெரியுது இல்லையா, எவ்வளவு ஒரு சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லி. குடு ரோஷான் ஒன்பது எம்எம் வகையான கை துப்பாக்கியுடனும் அதற்கு பயன்படுத்துகின்ற மூன்று தோட்டாக்களுடனும் கைது செய்யப்பட்ட சம்பவம். இந்த துப்பாக்கி எங்கிருந்து வந்தது, யார் கொடுத்தாங்க, எதுக்காக கொடுத்தாங்க, என்ன குற்றங்களை திட்டமிட்டு இருக்கிறீங்க, யாருக்காக இதை செய்ய போறீங்க, யார் உங்களுக்கு போதை பொருட்கள் தாராங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்களை இப்போது போலீசார் கேட்டு நொங்கெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே சந்தர்ப்பத்துல ராகம பிரதேசத்துல வந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியுடன் இரண்டு மெகசின்கள் ஒன்றோடு ஒன்று ஒட்டிய நிலையில வந்து ஒரு பாழடைந்த ஒரு இடத்துல வந்து கார் ஒன்று கண்டுபிடிக்கப்படுது. இந்த கார் எப்படி இங்க வந்தது, எதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டது, யார் இதை கொண்டு வந்தாங்க என்ற எந்த விஷயங்களும் தெரியாமலே இப்போது விசாரணைகள் தொடங்கப்பட்டிருக்குது. இதுவரைக்கும் இது குறித்து எவரும் கைது செய்யப்படல. எதிர்வரும் தினங்கள்ல கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. இதுல வந்து முன்கட்ட விசாரணை தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிளப் வசந்தையை படுகொலை செய்வதற்கு எப்படி அந்த மெகசின் பயன்படுத்தப்பட்டிருந்ததோ அதே கோணத்துல தான், அதே அமைப்புல தான் இந்த மெகசினும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி வைக்கப்பட்டிருப்பதான செய்தியும் இது பாரிய ஒரு குற்றத்திற்கான ஒரு தயாராக இருந்திருக்கலாம், ஏதோ வாகனத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக கைவிட்டுட்டு சென்றிருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் முதற்கட்டமாக போலீசார் சந்தேகிக்கிற விஷயம். இது குறித்த விசாரணைகளை மேற்கொள்றாங்க. யாரு, எதற்காக, எப்போது, எந்த சந்தர்ப்பத்தில் இந்த குற்றம் நடத்துவதற்கான திட்டங்கள் இருந்ததுன்ற ஒரு விஷயத்தை இப்போது தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுவரைக்கும் இது குறித்து எவரும் கைது செய்யப்படல, கூடிய சீக்கிரம் கைது செய்யப்படலாம் என்பதுதான் இப்போது ஊடகங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயம். அடுத்த செய்தி குறித்து பார்க்கலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்பலாங்கொட போலீஸ் நிலையத்துக்குள்ள ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்திருக்குது. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல வந்து ஒரு போலீஸ் அதிகாரி பலத்த காயங்களுக்கு உள்ளாகி வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் எப்படி பதிவாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறித்த போலீஸ் பிசி வந்து அன்றைய தினம் சேவைக்காக போயிருக்கிறாரு. போய் அவருடைய துப்பாக்கியை இயக்கி பார்த்திருக்கிறாரு. பரிசீலனை பார்த்ததுல தவறுதலாக சுயமாக அது இயங்கியதுனாலதான் இந்த சூட்டு சம்பவம் நடந்திருக்குது. அவருடைய கால் பகுதிகளில் தான் பலத்த காயம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் போலீஸ் தரப்புல இப்போது சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் அவதானமாக கவனமாக இது போன்ற விடயங்களை பரிசீலனை செய்யும் பொழுதும் பக்குவமாக அவைகளை செய்து கொள்ளணும். இதுவே ஒரு உடல்ல மேற்பகுதிகளை பட்டிருந்தால் உயிருக்கே அது ஆபத்தாக இருந்திருக்கும் இந்த விடயங்களிலும். எனவே அதிகாரிகள் சரியான சிந்தனையோடு நடந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலையும் meezantv முன்வைக்குது.
என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம், இந்த ஊடகங்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் என்ன ஆக போகுது, யார் இந்த போதை வர்த்தகத்துக்கு பின்னால இருந்தாங்க, யார் இந்த ஆயுதத்தையும் வாகனத்தையும் விட்டு போனாங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் வந்து தெரிய வரும். எனவே போதை இல்லாத, ஊழல் இல்லாத, இனவாதம் இல்லாத நாடும் ஊடகங்களும் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.